ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் பார்த்திங்கன்னா அருமையான குட்டி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், இல்லைன்னா பொடி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நம்ம டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். நான் இதால் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். 2 கப் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு தாங்க. நம்ம கடையில் வாங்கின மாவு இல்லை வீட்டில் வாங்கின மாவு எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம மாவை போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். வீட்டில் இடியப்ப மாவு இருந்தால் கூட இதேமாதிரி செய்யலாங்க. மாவு நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை ஒரு வேறு தட்டில் மாற்றிக்கலாம். இதில் ஏறினோம்னா நமக்கு காஞ்சிடும். நம்ம அதை ஆறுறதுக்குள்ளே, மாவு ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு லைட்டாக வரட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா வறுந்துருச்சு. இதை நம்ம மாற்றிக்கலாம். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, இதையும் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
நல்லா வறுபட்டுருச்சு. இது மூணும் நல்லா ஆறினோடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் இது மூணும் நல்லா ஆறினோடனே நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. மாவு பாருங்கள், நம்ம கிளறி வச்ச மாவு நல்லா ஆறிடுச்சு. தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா இடியாப்ப மாவு தான். நம்ம சேனலில் ஏற்கனவே இடியாப்ப மாவு போட்டிருக்கோம் பாருங்கள். வீட்டிலே ரெடி பண்ண மாவு தான். கரெக்டாக இருக்குது பாருங்கள். கையில் ஒட்டுனுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா குட்டி குட்டியாக உருட்டியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா இட்லி தட்டு வச்சு நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை இதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்த மாவு தான், ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இதை இறக்கி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வேக வச்சு எடுத்த கொழுக்கட்டை நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம தாளிச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு தாளிங்க. அப்படியே தாளித்தோம்னா நம்மளுக்கு ஒட்டிக்கும். சூடோட பண்ணோம்னா. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சோம்ல பொடி, நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா பொடி, அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கிளறி எடுத்தோம்னா குட்டி குட்டி உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை சாப்பிட்லாம், டிஃபனாகவும் இது சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. பொடி ரெடி பண்ணுறதுக்கு முடியலைன்னா வீட்டில் இட்லி பொடி இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு எடுத்தீங்கன்னா அருமையான குட்டி கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.